Welcome back Speed Create. So இந்த வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் டேட்டா வந்து எவ்வளோ யூஸ் பண்றோம், ஸோ எந்தெந்த ஆப்ஸுக்கு எவ்வளோ எம்பிலாம் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் மொபைல்ல வந்து எவ்வளோ நம்ம யூசேஜ் காமிக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா my data manager data யூசேஜ்னு இருக்கும். ஸோ இந்த ஆப் பிளே ஸ்டோர் இருக்கு, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பர்மிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க அலோவ் பண்ணீங்க அப்படின்னா தான் இப்போ நான் வந்து ஸ்க்ரீனை இழுக்கிறேன் பாருங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. அந்த நோட்டிஃபிகேஷனுக்காக வந்து பர்மிஷன் வந்து கேட்கும். ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹோம் கொடுத்துருப்பாங்க, சம்மரி அப்படின்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நமக்கு வந்து காமிக்கும். அதே 3 டாட்டை கிளிக் பண்ணி ஹிஸ்ட்ரி வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டுடே வந்து பார்த்தீங்கன்னா யூசேஜ் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் கூட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். கீழே வந்து நம்ம மொபைல் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ எந்த டைம்ல என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு காமிக்கும். அடுத்து வைஃபை சூஸ் பண்ணோம்னா அது காமிக்கும். அது ரோமிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கீழே எதை டிக் பண்றீங்களோ ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணும். அதுக்கப்புறம் வந்து ஆப்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல நம்ம வந்து இன்னைக்கு வந்து எந்த ஆப்பை அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ MB வந்து எடுத்திருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது இது ரொம்பவே முக்கியம். ஸோ ஏன் சொல்றேன் அப்படின்னா சில பேர் வந்து என்னுடைய அதாவது நான் யூஸ் பண்றேன், எனக்கு வந்து டக்குன்னு வந்து காலி ஆயிடுது, 1 GB 2 GB டக்குன்னு ஓடிடுது, எதால போகுதுன்னே எனக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸோ இந்த ஆப்பை தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் உங்களுக்கு வந்து எதில் எவ்வளோ MB போகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். ஸோ ஜிபி அதாவது யூடியூப் கூட ஜிபி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். 1 GB 2 GB யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துரும். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணும். ஸோ இதை யூஸ் பண்றது மூலியமா நீங்க ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிக்கலாம், இந்த ஆப் தான் வந்து அதிகமாக நம்மளுடைய MB வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகுது. ஸோ அதை நம்ம யூஸ் பண்றதை குறைச்சோம் அப்படின்னா ஸோ MB வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆகும். 3 டாட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல மை பிளான்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிளஸ் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரெகுலர் பிளானே வந்து கொடுத்துடலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பில்லிங் சைக்கிள்ல வந்து டெய்லி வந்து கொடுத்துக்கோங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி டெய்லி தான் நமக்கு டேட்டா வந்து வரும். ஸோ டெய்லி நமக்கு ரெஃப்ரெஷ் ஆகி நமக்கு வந்து காமிக்கணும். ஸோ அதாவது நான் எப்படின்ட்டு சொல்றேன், இதுல வந்து இப்போ ஒரு 1 GB கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். ஸோ இப்போ டெய்லி பிளான் வந்து நான் ஒரு 1 GB வச்சிருக்கேன், நான் ஒரு 1 GB கொடுத்துக்கிறேன். இதுல ஸ்டார்டிங் டைம் வந்து கிளிக் பண்ணி ஸோ கரெக்டாக 12 o'clock AM வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆப்ஷன், அது கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் டைமிங் ஏற்ற மாதிரி மாறும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால எனக்கு இந்த மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து 0ன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதே பிளான் டைப் அதெல்லாம் நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். ஸோ ஓகே டன் வந்து கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பிளான் செட் பண்ணி வச்சிருக்கோம். அது வந்து 1 GB plan. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு நமக்கு, அதாவது நமக்கு வந்து இப்போ நான் எப்படின்ட்டு சொல்றேன், இப்போ ஸ்க்ரீன் எழுத்தோம் அப்படின்னா இப்போ நம்ம காமிக்குது பார்த்தீங்களா மொபைல் எவ்வளோ யூஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி நம்ம போயிட்டு மாத்திட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால வந்து நம்ம அது வந்து 0 வச்சு செட் பண்ணி வச்சிருவோம் ஒரு பிளானா. எனக்கு டெய்லியும் 12 மணிக்கு வந்து இது 0 ஆயிடும். ஸோ 0 ஆயிட்டு நமக்கு டெய்லியும் நம்ம எவ்வளோ யூஸ் பண்றோமோ அப்போ எவ்வளோ MB 200 MB 300 MB use பண்ண யூஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதாவது நம்ம அதாவது இது ஆப் மூலியமா பண்றதுனால நமக்கு வந்து இந்த மாதிரி செட் பண்ணி வைக்கணும். ஸோ இல்லை அப்படின்னா நம்மளுடைய மொபைல்லே பாக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம்.
ஸோ கீழே ஒய்ஃபையும் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும் இவ்வளோ யூஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஜஸ்ட் ஒரு பிளான் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 3 டாட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அலாரம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 90%. ஸோ அதுக்கப்புறம் என்ன வார்னிங் அலாரம் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஒய்ஃபைக்கு இருக்கும், ரோமிங்க்கு இருக்கும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணா செட் பண்ணிக்கோங்க, இல்லை விட்டுருங்க. அடுத்து செட்டிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இல்லை ஜென்ரலாக நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் கீழே வந்து டார்க் மோட் இருக்கு, வேணும் அப்படின்னா எனபிள் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளானை செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதாவது எவ்வளோ MB use ஆகுது, எந்தெந்த ஆப் யூஸ் ஆகுதுன்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸில் காமிச்சிடும். நீங்கள் இந்த ஆப் உள்ள கூட போக வேணாம், ஜஸ்ட் மேலே ஸ்க்ரோல் பண்ணாலே போதும். ஸோ உங்களுக்கு வந்து மேலே நோட்டிஃபிகேஷன்ல எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும், எவ்வளோ MB வந்து நமக்கு வந்து செலவாயிருக்கு அப்படின்ட்டு. மீதி ஹவர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹவர்ஸ் இருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.